ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரித்திர நிலை நீங்க இந்த ஒரு பொருளை நீரில் போடுங்கள், பரம ஏழையும் கோடீஸ்வரனாவது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருளை நம்ம நீர்நிலைகளில் போடணும், எதற்காக போடணும், அதை போடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றளவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் இன்னைக்கும் நாங்களும் பூஜைகள் வழிபாடுகள்லாம் செய்கிறோம், ஆனால் எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லா கஷ்டமும் நீங்கும் அப்படின்னு நான் நம்பிக்கையோடு இருக்கிறப்ப எதுவுமே அது செய்யறதில்லைங்க. எப்பவும் போல் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இன்னமும் வாழ்க்கையில் ரொம்ப ஏழ்மை நிலையிலேயே நாங்கள் இருக்கிறோம். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே கிடையாது, ஒரு நல்ல வேலை கிடைக்கல, எங்களுக்கு வருமானம் வரமாட்டேங்குது, விரைய செலவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, இன்னும் எங்கள் வீட்டில் தரித்திர நிலைகள் தாண்டவம் ஆடிட்டு இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த பதிவுங்க. பண வரவை அதிகரித்து உங்கள் வாழ்க்கையை ஒரு முன்னேற்ற நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஒரு எளிய பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை நம்ம எந்த நாளில் செய்யணும், எப்படி செய்யணுன்றத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் விசேஷமான நாட்களில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம், இதை மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, சனிக்கிழமை நாட்களில் நம்ம இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எப்பொழுதுமே ஒருவரினுடைய வீடு ரொம்ப வறுமை நிலையில இருக்குது அப்படின்னா நீங்க வீட்டையும் கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பொருள் எல்லாம் அங்கங்க சிதறி கிடக்கும். அதே மாதிரி கிச்சன்ல நீங்க சுத்தமா வச்சிருக்க மாட்டீங்க. 2 நாளைக்கு முன்னாடி சமைச்ச பாத்திரங்கள் கூட கழுவாம அப்படியே இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகளில் கட்டாயம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய மாட்டாள். உங்க வீட்டை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக சமையல் அறையை நாம மிக மிக சுத்தமாக வச்சிருக்கணுங்க. பூஜை அறையை நம்ம எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக நம்ம வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டு சமையல் அறையையும் சுத்தமாக வச்சிருக்க வேண்டும். ஒரு மாதிரி வீடு எப்பவுமே ஒரு நறுமணம் வீசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜவ்வாது இதெல்லாம் ஒரு தண்ணீர் பிடிச்சி அதை ஒரு பவுலில் போட்டு வச்சிங்க அப்படின்னா வீட்டில் எப்போவுமே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைபும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களையும் அது விரட்டி அடிக்கக்கூடியது. வாசனை நிறைந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடியவள். அதனால உங்க வீட்டை நீங்க வாசமா வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நல்ல சுத்தபத்தமா இருக்குது அப்படின்னாலே நிச்சயம் உங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள். அதே மாதிரி இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லை வெள்ளிக்கிழமை செய்கிறோம், அமாவாசையில் செய்கிறோம் அப்படின்னு எந்த நாளில் நீங்கள் செஞ்சாலும் சரிங்க. நீங்கள் இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நவதானியம் நவதானியம் வாங்கிக்கோங்க. 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, அது உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த நவதானியத்தை ஒரே ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து கிளாக் வைஸில் 3 முறையும் ஆன்டி கிளாக் வைஸ் 3 முறையும் சுற்றிட்டு ஓடுகிற நீர்நிலைகளில் இந்த நவதானியத்தை வந்து நீங்கள் போட்டுடணும். அதை வந்து மீன்கள் சாப்பிடும். இந்த மாதிரி கிணறு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் போய் செஞ்சாலும் சரி, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்குதுமா, ஆனால் நீர்நிலைகள்லாம் கிடையாது, ஒரே ஒரு கிணறு மட்டும்தான் இருக்குது, அங்கே மீனெல்லாம் இருக்குது, நாங்கள் அங்கே போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். எல்லார் வீட்லேயும் ஏரி, குளங்கள், ஆறுகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேர் கோவிலில் பார்த்தீங்கன்னா தெப்ப குளத்துல மீன் வாங்கி விட்டுருப்பாங்க. அந்த தெப்ப குளத்துல கூட நீங்கள் இந்த நவதானியம் அந்த கோயிலுக்கு போயிட்டு கிழக்கு பக்கமாக நீங்கள் நின்றுக்கோங்க. நின்றுட்டு ஒரே நீங்கள் ஒரு 1/4 கிலோ வாங்கினாலும் அதில் ஒரே ஒரு கைப்பிடி வந்து உங்கள் தலையை சுற்றி 3 முறை ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் கிளாக் வைஸ்லேயும் 3 முறை சுற்றிட்டு அதை அப்படியே அங்கே இருக்கக்கூடிய தெப்ப குளத்துல போட்டுடுங்க. அந்த நீர்நிலைகளில் போடும்போது அதை மீன்கள் வந்து சாப்பிடும். இப்படி சாப்பிடும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முன்னேற்ற தடைகள், தரித்திர நிலைகள், வறுமைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்றது ஐதீகம். அதனால் இந்த ஒரு பொருளை நீங்கள் நீரில் போடுவதினால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இது வந்து ஏற்படுத்துங்க. என்னம்மா, நாங்கள் வேலைக்கு போனாதானே என்னுடைய வருமானம் பெருகும், வறுமை நீங்கும், நீங்கள் மீனுக்கு போய் உணவளிக்க சொல்கிறீங்களே, இது எப்படி சரியாக வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆமாங்க, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுட்டே தான் இருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, அந்த வேலை கிடைச்சிட்டா உங்கள் வறுமை நீங்கிரும்னு நீங்கள் நம்புறீங்க. அப்போ அந்த வேலையை உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வேலையை இந்த பரிகாரம் வந்து பார்க்கும். நீங்கள் என்ன காரியத்திற்காக போறீங்களோ அந்த காரியத்தை வெற்றி அடைய செய்யும். நல்ல வேலைக்கு போறீங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் பண்ணுறீங்கன்னா புதிய கஸ்டமர் மூலமாக லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு வாழ்வதற்கு இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. நீங்கள் எந்த கிழமையில வேணால் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி அப்படின்னு வரக்கூடிய விசேஷமான நாட்களில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. பண வரவு எப்படி வரும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பணத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரங்க. எல்லாருமே செய்யுங்க, நம்பிக்கையோட உங்களுக்கு பலன் கிடைக்கும். நிறைய பேர் வாழ்க்கையோட விளிம்பிலேயே நான் நிற்கிறேம்மா, கடன் வாங்கினேன், அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கினேன், அந்த கடனை கொடுக்க இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கினேன் அப்படின்னு இப்படி சுற்றி சுற்றி நான் நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையே ரொம்ப கேவலமாக ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ரொம்ப தரித்திர நிலையில நான் இருக்கிறேன், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இந்த மாதிரி நிலைமையில் இருப்பவர்கள் கூட இந்த நவதானிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில வறுமை அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்லாமல் ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். இது வெறும் உணவுகளுக்கு மட்டும்தானா அப்படின்னா, முதல்ல ஒரு மனிதனுக்கு தேவை உணவு, உடை, இருப்பிடம் இல்லைங்களா? ஆக இந்த உணவு நம்மளுக்கு வயிறார கிடைத்து விட்டாலே நாம் அடுத்த என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது உணவு. இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் வறுமைகள், தரித்திர நிலைகள் அண்டாது. நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.